அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து மனிதநேய உதவிகள் ஜரீர் பின் அப்துல்லா ரதிகல்லாஹோ அவர்கள் கூறினார்கள் ஒரு நாள் நாங்கள் முற்பகல் நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் செல்லம் அவர்களிடம் இருந்தோம் அப்போது செருப்பு அணியாத அரை நிர்வாணிகளான கிழிந்த கம்பளி ஆடை அணிந்த ஒரு கூட்டத்தினர் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் உலக வசல்லம் அவர்களிடம் வந்தார்கள் அவர்களுடைய ஏழ்மை நிலையை கண்ட அல்லாஹுடைய தூதர் சல்ல அலாஹ் உலகி வசல்லம் அவருடைய முகம் மாறுபட்டுவிட்டது உடனே அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் அலையு அவர்கள் ஒரு விதமான தவிப்பு நிலையுடன் வீட்டிற்குள்ளே சென்று வெளியே வந்து மிலால் நலி அல்லாஹ்ஹோ அவர்களிடம் துலகை கொண்டான அறிவிப்பு செய்து துலகையை நிலைநாட்டுகின்ற இக்காமத்தையும் கூறுமாறு கூறினார்கள் அல்லாஹுடைய தூதர் சன் அல்லாஹுலே வசனம் அவர்கள் தொழுதுவிட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள் அப்போது மக்களே உங்களை ஒரே ஆன்மாவிலே இருந்து படைத்த உங்களுடைய ரஷகனை பயந்து கொள்ளுங்கள் அதியாயம் நான்கு சூரத்து நிசா வசனம் ஒன்றை ஓதி காட்டினார்கள் அடுத்தபடியாக நம்பிக்கையாளர்களே நீங்கள் அல்லாவுக்கு அஞ்சுங்கள் ஒவ்வொரு ஆன்மாவும் நாளை எதனை அனுப்பியுள்ளது என்பதை கவனத்தில் கொள்ளட்டும் அல்லாவுக்கு அஞ்சுங்கள் என்ற அல் அல்குரான் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பது சூரத்துல் ஹஷர் வசனம் பதினெட்டையும் ஓதி முடித்தார்கள் இதோ இவர்களுக்கு தர்மம் செய்யுங்கள் என்று கூறினார்கள் அப்போது மக்கள் தங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு பொருட்களை கொண்டு வந்து கொடுத்தார்கள் அப்போது ஒரு பெரிய அளவிலே பொருளாதாரம் அங்கு ஒன்று சேர்க்கப்பட்டு விட்டது அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலைய் வசல்லம் அவர்கள் இந்த சேமிக்கப்பட்ட பொருட்களை பார்த்து அவர்களது முகம் பொன்னை போன்று மின்னிக் கொண்டிருந்தது ரபிசல்லாஹ் ஹுலஹி வசல்லம் அவர்கள் யார் இஸ்லாத்தில் அழகிய நடைமுறையை உருவாக்குகிறாரோ அவருக்கு அதற்குரிய நன்மையும் அவருக்கு பின் அதன்படி செயல்படுபவர்களுடைய நன்மையும் உண்டு அதற்காக அவர்களது நன்மையில் எதுவும் குறைந்து விடாது அவ்வாறே யார் இஸ்லாத்தில் இல்லாத ஒரு தீய நடைமுறையை உருவாக்குகிறாரோ அவருக்கு அதனுடைய தீமையும் அதாவது பாவமும் அவருக்குப் பின் அந்த பாவத்தை செய்கிறாரல்லவா அப்படி செயல்படுவருடைய பாவமும் அதன்படி செயல்பட்டவர்களுடைய பாவத்தில் இருந்து எதுவும் குறையாமல் கிடைக்கும் என்று கூறிய இந்த செய்தி சஹிஹ் முஸ்லிமில் ஒன்று எட்டு நான்கு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மனிதநேய அடிப்படையிலே பல கட்டங்களில் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் குலைவஸ்தலம் அவர்கள் ஒன்றுமே இல்லாதவர்கள் உண்ணுவதற்கு உடுத்துவதற்கு ஒன்றுமே இல்லாத நிலையிலே தன்னை நாடி வந்தவர்களுக்கு தாராளமான முறையிலே அவர்களுடைய மனம் போதுமென்று நினைக்கக்கூடிய வகையிலே உதவிகளையும் ஒத்தாசைகளையும் செய்து அந்த மக்களுடைய மனதை குளிரச் செய்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த அபிமொழி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது அல்ல அல்லாஹு தாலா பிறர் மீது இறக்கப்பட்டு மனிதனய அடிப்படையிலே நல்ல பல உதவிகளை செய்கின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கித் தந்தல் உரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வரகாத்து